வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன்ங்க. நம்மளோட SK Astrology ஆன்மீக ரமணி பார்க்க போது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி உருவான வரலாறு. இந்த விநாயகர் சதுர்த்தி உருவான வரலாறு பார்த்தீங்கன்னா நமக்கு காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த பாட்டிகள் சொன்ன அந்த கதைகள் வரிசையில இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போங்க. அதாவது பாட்டி சொன்ன விநாயகர் சதுர்த்தி கதைங்க. இந்த பாட்டி சொன்ன விநாயகர் சதுர்த்தி கதையில இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவானுச்சு நம்ம பார்த்துட்டு வரதுக்கு முன்னாடி நீ இன்னும் நம்ம SK Astrology வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணால சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு அப்படியே கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆல் நோட்ஸ்க்கு நீங்க கிளிக் பண்ணும்போது நான் தர ஒவ்வொரு வீடியோ நோட்ஸும் வந்து உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருக்குங்க. நீங்க எப்ப நம்ம வீடியோஸ் நீங்க பார்த்து மகிழ்ச்சி அடையலாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம இந்த வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்ல திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக கோளாறுகளுக்கு பரிகாரங்கள் வேணும், இது மாதிரி ஜாதக சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம்முடைய SK தீர்வு கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க ஜாதக வகையில உங்களோட குடும்ப பிரச்சனைகளுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவாச்சு. அதாவது பார்வதி அம்மா வந்து நீராட போறாங்க. பார்வதி அம்மா நீராட போகும்போது காவலுக்கு அழைச்சி வச்சு தானே போகணும். அப்ப என்ன பண்றாங்க, சிவபெருமானோட கணங்கள்ல ஒன்றான அந்த நந்தி பகவான காவலுக்கு வச்சுட்டு நீராட போறாங்க. இப்ப நீராட போகும்போது சிவபெருமான் வர்றார். சிவபெருமான் வரும்போது நந்தி வந்து, ஐயா இது மாதிரி வந்து பார்வதி அம்மா நீராட போயிருக்காங்க, யாரையும் உள்ள விட வேணாம்னு சொல்லியிருக்காங்க ஐயாங்கும்போது சிவன் சொல்றாரு, நான் அவங்க கணவன் தாப்பாங்கும்போது இந்த நந்தி என்ன பண்றாங்க, உள்ள அமைச்சிடுறாங்க. இதை பார்த்தது வந்து பார்வதி அம்மா கோபமாயிடுறாங்க. என்னப்பா நம்ம என்ன சொன்னோம், யாரா இருந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு சொன்னோமே, இவர் உள்ள விட்டுட்டாரு. இங்க நந்தியை கூப்பிட்டு கேக்குறாங்க, என்ன நந்தியை சொல்றேன், நான் வந்து என்ன உங்களுக்கு சொன்னேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நந்தி சொல்றாங்க, என்னம்மா நீங்க உங்க கணவர் தானமா வர்றாரு, உங்க கணவர் நான் எப்படிமா தடுக்கிறது சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சிடுறாரு. அப்போ இந்த பார்வதி அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்றது அப்படின்னு மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதோட நீராட போகும்போது என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து புதுசா ஒருத்தன் உருவாக்குனா என்னன்ட்டு என்ன பண்றாங்க, அந்த மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மஞ்சள் எடுத்துட்டு போவாங்களா குளிக்கிறதுக்கு, அந்த மஞ்சள் என்ன பண்றாங்க, அப்படியே உருவமா செய்யறாங்க. உருவம் செஞ்சு அந்த உருவத்துக்கு உயிர் கொடுக்குறாங்க. நான் கொண்டு போன அந்த மஞ்சள்ல ஒரு உருவம் செஞ்சு அந்த உருவத்துக்கு உயிர் விடுறாங்க. இது எப்படின்னா ஒரு பெண் மூலியமா உயிர் கிடைக்கிறதுனால என்ன பண்றாங்க, இவங்க தாயார் சாணம் ஆயிடுறாங்க. அந்த உருவத்துக்கு இவங்க அம்மான்னு அழைக்கப்படுறாங்க. அப்போ இந்த பார்வதியார் உயிர் பெற்ற அந்த ஒரு அந்த உருவம் பாத்தீங்கன்னா பிள்ளையாரு, அம்மா பிள்ளை, பிள்ளையாருன்னு சொல்லிட்டு அங்க பேர் சூட்டி இந்த பிள்ளையார் என்ன பண்றாங்க, காவலுக்கு அந்த வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, இந்த பிள்ளையாரை வந்து காவல் வச்சுட்டு இந்த பிள்ளையார் சொல்றாங்க, பிள்ளையாரப்பா இது மாதிரி அம்மா குளிக்க போறப்பா, நீங்க வந்து என்ன பண்ண, யார் வந்தாலும் யாராக இருந்தாலும் யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாது சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு இந்த அம்மா நீராட போயிடுறாங்க. அந்த நேரத்துல சிவன் வர்றார். மறுபடியும் சிவன் வரும்போது இந்த விநாயகர் அதாவது பிள்ளையார் என்ன பண்றாருன்னா, ஐயா யாரும் அனுமதிக்க கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க, நான் யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன் இப்பா, நான் உன்னோட கணவன்பா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குப்பா, யாராக இருந்தாலும் சரிங்க, எனக்கு விதிக்கப்பட்ட கட்டளை, நான் யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாது. சிவன் கோவம் வந்து, என்னையே நீ எதிர்த்து பேசுறியா, நீ யார் மனைவி புதுசா இருக்கன்ட்டு என்ன பண்றாரு, தான் சூலாயுதம் என்ன பண்ற தலையை துண்டா வெட்டிடுறாரு. தலையை துண்டா வெட்டிடுறாரு. இந்த அம்மா நீராடெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு என்ன பண்றாங்க, அந்த பிள்ளையை தேடுறாங்க. எங்க அந்த பிள்ளையை காணுமேன்னு தேடும்போது தலை வேறா உடல் வேற வெட்டுப்பட்டு கிடக்குறாரு அந்த பிள்ளையார். இந்த பிள்ளையாரை பார்த்தோன்னு அம்மாவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. யாரு இந்த செயலை பண்ணதுங்கும் போது நான் தான் பண்ணேன், என்னையே தடுக்கிறாரு போது, ஏன்யா நான் வந்து என்னை வந்து பாதுகாக்கிறதுக்காக எனக்கு வந்து காவலுக்காக நானே உருவாக்குன என் பிள்ளைய நீ கொன்னுட்டியே சொல்லிட்டு செம்ம கோபமாயிடுறாங்க. கோவத்தோட உச்சிக்கே அந்த அம்மா போறாங்க. கோவத்தை உச்சி என்ன ஆகும் சொல்லுங்க, சக்தி இதை உச்சமானா என்ன ஆகும், கண்ணில் பட்டது எல்லாத்தையும் அழிக்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க, விரக்தி ஆயிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க தேவர்கள்லாம், சிவபெருமானையா இது வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை, இதை நீங்க வந்து கட்டுப்படுத்தி தான் ஆகணும், நம்ம இதை கட்டுப்படுத்தினா நம்ம பேர் அழிவு அந்த அம்மா ஏற்படுத்திடுவாங்க, ஏன்னா காளியும் அவங்க தான் இல்லையாங்க. அப்போ சிவன் என்ன பண்றாங்கன்னா உடனே தன்னோட பூதகணங்கள்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வடக்கு பக்கமா எந்த உயிரினம் தலை வச்சு படுத்துவோ தலையை எடுத்துட்டு வா. அப்போ இந்த உடனே சிவகணன் கிளம்பி வெளில வந்தோடனே பார்க்கும்போது வடக்கு பக்கமா ஒரு மண்டபத்துல இருக்க அந்த கோயில் யானை வந்து வடக்கு பக்கமா தலை வச்சு படுத்துருக்கு. என்ன பண்ணா அந்த யானையோட தலையை எடுத்து வந்துடுறாங்க. ஐயா இந்தாங்க ஐயா. அப்ப யானையோட தலையை வந்து விநாயகருக்கு சூட்டி என்ன பண்றாங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து கணபதினு அவர் பேர் வைக்கிறார். கணங்களுக்கெல்லாம் நீ அதிபதியா இருப்பா சொல்லிட்டு இந்த சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து அருள் புரிஞ்சு உயிர் அவருக்கு எழுப்பி அவருக்கு வந்து கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதினு அந்த பேர் நாமத்தை அன்னைக்கு சூட்டுறார். இதை பார்க்கும்போது அந்த அம்மா மனமிறங்கி வந்து ஆற தழுவுறாங்க கணபதியை, மகனே சொல்லிட்டு இந்த பிள்ளையார கட்டி தழுவுறாங்க. அதே மாதிரி விநாயகர் உருவான நாளும் அந்த விநாயகருக்கு வந்து இந்த கணபதிங்கிற பெயர் சூட்டப்பட்ட நாளும் பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடந்ததுங்க. அதாவது உள்ள சுக்லபட்ச சதுர்த்தி அன்னைக்கு நடந்ததுங்க இந்த சம்பவம். அப்ப சுக்லபட்ச சதுர்த்தி அன்னைக்கு நடந்ததால இன்றைய நாள் வந்து விநாயகர் அவதரித்த நாள், அதாவது விநாயகர் பிறந்த நாள், விநாயகர் உருவான நாள். அதனால இந்த நாளை வந்து விநாயகர் சதுர்த்தியா நம்ம எல்லாரும் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொன்ன கதை.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகருக்கு நம்ம வந்து வேண்டிய வரங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த விநாயகர். அதாவது வினைகளை எல்லாம் தீர்ப்பவர் விநாயகர், சங்கடங்களை தீர்ப்பவர் சங்கடகர சதுர்த்தி விநாயகர். நிறைய இருக்கு விநாயகருக்கு. ஒவ்வொரு பேர்லையும் பாத்தீங்கன்னா அவர் என்ன நமக்கு அருள்றாரோ அது பேர். அவர் செல்வத்தை கொடுக்கிறவர் செல்வ விநாயகர், முக்தியை கொடுப்பார் முக்தி விநாயகர், கணங்களுக்கெல்லாம் அதிபதி நமக்கு வந்து கணபதி, நிறைய இருக்கு விநாயகர் பேர்லாம். ஸோ அப்படி மிக மிக மகத்துவம் வாய்ந்த இந்த விநாயகரை நம்ம எல்லாரும் நம்ம கூப்பிடுறது பார்த்தீங்கன்னா பிள்ளையார். நம்ம வீட்டுல அவர் பிள்ளைங்க. எப்படி நம்ம வீட்டுல அவர் ஒரு பிள்ளை, அந்த நம்ம வீட்டுல ஓடி விளையாடக்கூடிய பிள்ளையா நம்ம பார்க்கணும். நம்ம அவர் இன்னும் நம்ம பிள்ளையாரா வழிபாடு பண்றோம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால செஞ்ச விநாயகர் சிலையை எடுத்துட்டு வருவோம். இதுல பாத்தீங்கன்னா பாதி பேர் வந்து தான் கையால செய்வாங்க. ஆல்மோஸ்ட் கையால பண்ற விநாயகர் சிலைக்கு தான் சக்தி அது. இந்த அச்சில வச்சு அமுக்குறது அவ்வளவு சக்தி கிடையாதுன்னு ஒரு பழமொழி கூட இருக்குங்க. தானே மண்ணை எடுத்து தானே மண்ணை பிசைஞ்சு தன் கையால விநாயகர் உருவம் செய்யறதுங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. அப்படி அந்த தன் கையினால் செய்யப்பட்ட அந்த விநாயகர் சிலைக்கு குடை மாதிரி செஞ்சு குடை வச்சு அவருக்கு மாயிலை தோரணங்கள், எருக்கம்பூ மாலைகள், அருகம்புல் மாலைகள்லாம் அனுபவிச்சு அவருக்கு வந்து அணிவித்து நம்ம சிறப்பா அந்த ஒரு நாள் அவர் வந்து கொண்டாடி மறுநாள் புனர்பூஜை பண்ணி அந்த விநாயகரை கொண்டு போயிட்டு கங்கையில விடணும். அதாவது ஆறுலையோ ஏரிலையோ இல்ல குளங்கள்லையோ இல்ல கடல்லையோ நம்ம கொண்டு போய் என்ன பண்ணணும், விநாயகரை விட்டுட்டு வந்துருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகள், சம்பவங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் நம்ம கேட்கிற வரங்களும் கொடுக்கக்கூடியது இந்த விநாயகர். இப்போ இது நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவாச்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படி வீட்டுல எப்படி நம்ம பண்ணணும், விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சிலைகள் எப்படி நம்ம வந்து கைப்பட செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், திருமண தடை, எக்கச்சக்கமான வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் ஜோதிட ரீதியில உங்களுக்கு வந்து தீர்வுகள் வேணும்னு பிரியப்படுறீங்க நீங்க. நம்ம ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் வேறொரு காலில் சந்திக்க நான் உங்கள் கார்த்திக் ரேகாம். நன்றி, வணக்கம்.